Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காயம் வடகம். அதாவது இந்த வெயில் நேரத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வடகம் செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து நிறைய சம்மர் ரெசிப்பியில் வடகம் ரெசிபி வந்து அதிகமாக போட்டிருக்கோம். கூழ் வத்தல், காய்கறியில் வத்தல், அது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னா வெங்காய வடகம் வத்தல். அதாவது வெங்காயம் வடகம் செஞ்சு அதை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வத்தலாக யூஸ் பண்ணுறது. தாளிப்பு வடகம் இல்லை, இது வந்து வெங்காய வடகம் வத்தல். வாங்க இந்த வத்தல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்துலலாம் இது செய்யக்கூடாது, சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் டேஸ்ட் இருக்கும். நான் இன்றைக்கி உருட்டு உளுந்து வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஊற வச்சுருக்கேன். உருட்டு உளுந்து ஊறிட்டு இருக்கட்டும், அது ஒரு மணி நேரத்துலேயே ஊறிடும். இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம அதுக்குள்ளே கட் பண்ணி என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா தொலியெல்லாம் எடுத்துடலாம். நான் இந்த சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் பாருங்கள் இந்த மாதிரி தொலி எடுத்துகிட்டு கழுவ போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வெயிலில் காய வச்சுக்கணும். இந்த ஈரம் எல்லாம் போகிறதுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெயிலில் காய வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரத்தில் ஈரம் எல்லாம் போயிடும். ஈரம் இல்லாமல் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வெங்காயத்தை ரெடி பண்ணணும். ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா துணியை வச்சு ரப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் காய வச்சுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து சில பூஞ்சைகள் மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும் அந்த தொலியிலலாம். அதனால் தொலி எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். தொலி எடுக்காதவங்க நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயத்தை கண்டிப்பாக கழுவிடுங்க. கழுவிட்டு செஞ்சால் தான் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நான் இந்த வெங்காயத்தை ஃபுல்லாகவே கழுவிட்டேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கழுவி எடுத்தாச்சு. உங்களுக்கு டூ டைம் வாஷ் பண்ணோன்னா நீங்கள் டூ டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ஒன் டைம் தான் வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இனிமேல் இதை வந்து சூரிய ஒளியில் வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா சூரிய ஒளியில் அந்த ஈரம் போகக்கூடிய அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த ஸ்கின் எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி அதே தண்ணியை ஊற்றி நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து தொலி தான். உங்கள் வீட்டில் செடிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செடிகளுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த உரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோலை வந்து தூர போடாமல் ஊற வச்சு அந்த தண்ணியை செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்து வந்து ஒரு அரை டம்ளர் நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள். உப்பு, மிளகு, வெந்தயம், ஓமம், பெருஞ்சீரகம், ஜீரகம், காயப்பொடி. அதுக்கப்புறமா வத்தலும் வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ரெண்டு பூண்டு எடுத்திருக்கேன். வத்தல் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நான் ஒரு எட்டுலேருந்து பத்து வத்தல் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உளுந்தும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாமே தண்ணி சேர்க்காம அரைக்கணும். தண்ணி சேர்த்துறக்கூடாது. எதுலேயுமே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். ஃபஸ்ட்டு பவுட்ரை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதையும் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா இது கூட சேர்த்தே அரைச்சிடுறேன். தண்ணி சேர்க்கக்கூடாது. முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் சேர்க்குறப்ப நல்ல மணமாக இருக்கும் அந்த வடகம். உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சா இந்த விழுதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இதே மிக்சி ஜாரில் உளுந்து அரைச்சி எடுக்க போகிறேன். ஒரு அரை டம்ளர் உளுந்து சேர்த்துருக்கேன். நல்லா பொங்கிரும். தண்ணி சேர்க்காம தான் இதையும் அரைக்கணும். உளுந்துமே தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த வெங்காயம் நம்ம சூரிய ஒளியில் வச்சது பாருங்கள், அந்த ஈரம் எல்லாமே போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர்லனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்ச பேஸ்ட்டை என்ன செஞ்சுக்கலாம், ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். அதுக்கப்புறமா உளுந்து அரைச்ச பேஸ்ட்டையும் அது கூடவே சேர்த்துட்டேன். எதுக்குமே தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெங்காயம் அரைக்கப்ப அதில் தண்ணி நமக்கு நிறைய கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க அப்படின்னா தண்ணி எதுலேயுமே சேர்த்துடாதீங்க. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கெட்டு போயிடும். இப்போ வெங்காயத்தையும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உங்களால் சின்ன சின்னதாக கட் பண்ண முடியும்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் எல்லா வெங்காயத்தையுமே ரெண்டு மூணு வாட்டி போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்பையும் மையாக அரைக்கக்கூடாது, ஓரளவு குறகுறப்பாக இருக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வெங்காய வடகம், தாளிப்பு வடகம் இது கிடையாது. இது வந்து நம்ம சாதத்துக்கு வந்து பொரித்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மதிய லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வடகத்தை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயமும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு எல்லாமே அது கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். கண்டிப்பாக உளுந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்துன்னா தாராளமாக அதையும் ஊற வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட இந்த மாதிரி உருட்டு உளுந்து இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். எந்த உளுந்துனாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நல்லா கோட் ஆகணும் எல்லாமே, அந்த வெங்காயம் எல்லாமே இந்த மாதிரி நல்லா கோட் ஆகணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இனிமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு துணியில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வடகம் எடுத்து வைக்க போகிறேன். கொஞ்சமாக குட்டியாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி உருட்டி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெயிலில் காய வச்சுக்கோங்க. நான் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டேன், வெயில் இன்னும் வரல. கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம வெயில் வர்றதுக்கு முன்னாடியே வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் டயர்ட் ஆகாது. இப்போ இந்த வெங்காய வடகத்தை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க.
உங்களுக்கு உருட்ட முடிஞ்சால் உருட்டி வைங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கைட்டே எடுத்து இந்த மாதிரினாலும் வைக்கலாம், உங்கள் விருப்பம்தான். வடகம் வந்து நல்லா காஞ்சிடும். இது எப்படியும் ஒரு ஒரு வாரம் ஆகும். மற்ற வத்தல் எல்லாமே, அதாவது கூழ் வத்தல், காய்கறி வத்தல்லாம் ரெண்டுலேருந்து மூணு நாளில் காஞ்சிடும். ஆனால் இந்த வெங்காய வடகம் மட்டும் நல்லா காயணும். ஏன்னா வெளியில் வந்து சீக்கிரமாக ரெண்டு நாள்லேயே காஞ்சிடும். உள்ளே என்ன செய்யணும் அப்படின்னா காயாமல் இருக்கும். அப்படி காயாமல் வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த வெங்காய வடகத்தை ஒரு வாரம் நல்லா சன்லைட்டில் வச்சு வச்சு எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு டே. இப்போ பாருங்கள், இது ரெண்டாவது நாள். வெளியில் ஃபுல்லாகவே நல்லா காஞ்சிடுச்சு, ஆனால் உள்ளே இன்னும் நல்லா காயலை. அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா அதை தட்டுக்கு மாற்றிட்டேன். துணியில் ஃபஸ்ட்டு டே மட்டும் வச்சுருந்தேன். அதுக்கு அடுத்த நாள் அதிலேருந்து காஞ்சதுக்கப்புறமா தன்னாலே விழுந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சன்லைட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா வடகம் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா அந்த தட்டில் நீங்கள் எடுக்க போய் உங்களுக்கு நல்லா கடகடன்னு சவுண்டு கேட்கும். நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா ஒரு கல் விழுந்தால் எந்த மாதிரி சவுண்டு கேட்கும் அதை மாதிரி இருக்கும் உங்கள் வத்தல். நீங்கள் பிச்சு பார்க்குறப்ப நடுசில் எதுவுமே பச்சையாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா காயணும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நல்லா சூடான எண்ணெயில் ஒன்று போட்டு பொரித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்கோடா டேஸ்ட்டில் இருக்கும் நமக்கு இந்த வெங்காய வடகம். இதை நீங்கள் தாராளமாக தண்ணி படாமல் ஒரு கண்டெய்னரில் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வெங்காயம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிகமாக ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னா கொஞ்சமாக வச்சு ட்ரை பண்ணிவிட்டு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அதிகமான வெங்காயம் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி வடகம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெங்காய வடகம் பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். ஒரு சூப்பரான வெங்காய வடகம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து மதிய சாப்பாட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு, தக்காளி சாதம் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.